அன்பிற்கினிய நண்பர்களே, என் மனதில் எழும் கருத்துக்களை கண்ணில் தெரிகின்ற வானம் என்கிற தலைப்பில் உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். இது இன்றைய அரசியலை பற்றியது. தமிழ்நாட்டு அரசியல் எப்படி மாறுகிறது என்பதை சுட்டி காட்டுகிற பதிவு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முன்னாலேயே சில புற அடையாளங்கள் தெரியும். அடிக்கிற காற்று எந்த திசையிலிருந்து எந்த திசையை நோக்கி மாறுகிறது, உஷ்ணமாய் இருக்கிற காற்று குளிர்ச்சியாய் மாறுகிறது என்பதும் கண்டுபிடித்துவிட இயலும். இப்படி நம்மை சுற்றி நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் சில அறிகுறிகள் உணர முடிவது இயற்கை. இது புயலுக்கும் மழைக்கும் பெரும் நோய்களுக்கும் பூகம்பத்துக்கும் எல்லாவற்றுக்குமே இறைவனோ இயற்கையோ அமைத்து கொடுத்திருக்கிற சில நுட்பமான முன்னெச்சரிக்கை. நம்மால் அதை புரிந்து கொள்ள முடிவதில்லை என்பது வேறு. ஆனால் அந்த நுட்பமான முன் அறிவிப்புகள் குறைந்தபட்சம் எச்சரிக்கை இல்லை என்றாலும் அறிப்பு அறிவிப்புகள் நிகழத்தான் செய்கின்றன. இவ்வளவு சுற்றி வைத்து வளைத்து நான் சொல்லுவதற்கு காரணம், தமிழக அரசியல் களத்தில் சின்ன சின்ன ஆனால் ஒரு பலன் தெரிவிக்கக்கூடிய மாற்றங்களை என்னால் பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி முடிந்துவிடப் போகிறது என்பதையும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலே ஆட்சி வரப்போகிறது என்பதையும் சுட்டி காட்டுகிற விதமாக சில மாற்றங்களை நுணுக்கமாக என்னால் ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியலை நான் கூர்ந்து கவனித்திருக்கிறேன் என்கிற பின்புலத்தில் உணர முடிகிறது. நான் ஒரு இருபது தொலைக்காட்சி ஷோக்களில் சொல்லியிருப்பேன். எந்த தொலைக்காட்சியாக இருந்தாலும் அதில் அடுத்தடுத்து வருகிற இரண்டு தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கு கூட்டணி ஒரே கூட்டணி இருந்ததில்லை. மிக நிச்சயமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலிருந்து நான் இந்த கணக்கை சொல்லுகிறேன். தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கு நடைபெறுகிற தேர்தலில் அடுத்து வருகிற இரண்டு சட்டசபை தேர்தலில் ஒரே கூட்டணி இருந்தது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் எனக்கு கொஞ்சம் அறிவு வந்து பார்த்தது என்றால் அந்த தேர்தல்தான். பேரறிஞர் ராஜாஜி அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கூட்டு வைக்க வேண்டும் என்று பேசி அப்போது அவர் தலைமையில் இயங்கி வந்த சுதந்திரா கட்சி மிக பிரபலமாக இருந்தது தமிழ்நாட்டில். அறுபத்தி ரெண்டில் கடைசி நேரத்தில் அந்த கூட்டணி நிகழாமல் தோற்று போய்விட்டது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைக்க இயலவில்லை. அறுபத்தி ஏழில் அறுபத்தி ரெண்டில் செய்த தவறை திரும்பவும் செய்யக்கூடாது என்று சுதந்திரா கட்சியும் திமுகவும் கூட்டு வைத்தார்கள். காங்கிரஸை வீழ்த்தி அறுபத்தி ஏழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைத்தது. ஆனால் அதற்கு அந்த வெற்றிக்கு பெரும் காரணமாக இருந்த பெரிய ராஜதந்திர விஷயங்களை, அரசியல் வியூகங்களை கற்றுக் கொடுத்த திரு ராஜாஜி அவருடைய சுதந்திரா கட்சி ஆட்சியில் பங்கேற்க அனுமதிக்கப்படவில்லை. அனுமதிக்கப்படவில்லை என்கிற வார்த்தையை நான் சற்று தேர்ந்தெடுத்துத்தான் சொல்லுகிறேன். நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கு கூட அண்ணாவால் ஆதித்தனாருக்கு ஸ்பீக்கர் பதவி வழங்கப்பட்டு பிறகு அண்ணாவின் காலத்துக்கு பின்னால் அமைச்சராக ஆக்கினார்கள். ஆனால் சுதந்திரா கட்சிக்கு அந்த ஆட்சி மாற்றம் காங்கிரஸை தோற்கடித்ததனுடைய பலன் எந்த விதத்திலும் போய் சேரவில்லை என்பதுதான் உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் ராஜாஜி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக தீவிரமாக எதிர்த்து கலைஞர் ஆட்சியை பிரச்சாரம் செய்து காமராஜரோடு அவர் கூட்டு வைத்தார். எனவே தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து என்னால் உறுதியிட்டு சொல்ல முடியும், ஒரு சட்டசமன்ற தேர்தலுக்கு அமைந்த கூட்டணி அடுத்த தேர்தலில் தொடர்வது இல்லை. இது தொடராது. இப்போது இருக்கிற திமுக கூட்டணி கட்சிகள் தொடர மாட்டார்கள் என்று நான் பல டிவி ஷோக்களில் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அடுத்து வருகிற தேர்தலுக்கு அடுத்து இருபத்தி ஆறில் வருமா, கொஞ்சம் முன்னால் வந்துவிடக்கூடுமா யான் அறியேன். ஆனால் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு என்று என்னால் உறுதியாக சொல்ல இயலும். இன்றைக்கு திமுகவோடு இருக்கிற கட்சிகள் கூட இருக்காது என்று நான் சொல்லி வந்தேன். இப்போதும் அப்படித்தான் நம்புகிறேன். ஆனால் அதையும் தாண்டி சில மாற்றங்கள். திரு விஜய் ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு தமிழ்நாடு பொலிட்டிக்கல் கலர் மாறிவிட்டது. திரு விஜய் அவர்களை அரசியல் நுணுக்கம் தெரிந்த சாணக்கியத்தனம் மிகுந்த அரசியல்வாதியாக நான் கருதவில்லை. ஆனால் அவர் நல்ல வாக்கு வாங்குவார் என்கிற எண்ணம் அது சரியா தவறா என்று என்னால் உறுதியாக அறுதியாக சொல்ல முடியாவிட்டாலும் கூட வாக்காளர்கள் மத்தியிலே வந்துவிட்டது. இளைஞர்கள், இன்னும் சொல்ல போனால் ஒரு இருபது வயதிலிருந்து நாற்பது வயது வரை இருக்கிற பெண்கள், இவர்கள் மத்தியிலே அவர் ஒரு ஹீரோ, திறமையான கவர்ச்சிகரமான ஆட்சியாளராக இருப்பார் என்கிற எந்த பெருவாரியாக வந்துவிட்டது. அவர் எந்த அளவுக்கு அரசியல்வாதியாக விஷயங்களை, நிர்வாக பிரச்சனைகளை, சிக்கல்களை எதிர்கொண்டு தீர்த்து வைப்பார் என்பதெல்லாம் காலம் சொல்ல வேண்டிய பதில். நான் இப்போது கணிக்க விரும்பவில்லை. ஆனால் மக்கள் அவரை ஆச்சரியத்தோடு அண்ணாந்து பார்க்க தொடங்கிவிட்டார்கள். எத்தனை சதவீத வாக்கு என்று என்னால் கணிக்க இயலவில்லை. கணிக்க முடிந்தோர் கணிக்கலாம். ஆனால் அவர் ஒரு பேசப்படுகிற தலைவராக மாறிவிட்டார். குறைந்தபட்சம் அவர் நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் திமுகவோடு கூட்டு இல்லை, பாஜகவோடு கூட்டு இல்லை என்று சொல்லிவிட்ட காரணத்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மட்டுமே கூட்டு. இதையும் நான் பல நிகழ்ச்சிகளிலே தொலைக்காட்சிகளில் சொல்லியிருக்கிறேன். இது நான் கண்டுபிடித்ததல்ல, அவர் சொன்னது. இதையும் தாண்டி இன்னும் சில விஷயங்கள் தேமுதிக திரு எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுகவை ஆதரிக்கிறது. பழனிசாமியை ஓ மன்னித்து விடுங்கள், ஓ பன்னீர்செல்வத்தையும் ராஜமாதா என்று கருதப்பட்ட திருமதி சசிகலாவையும் மத்திய அரசாங்கம் அநேகமாக கைவிட்டு விட்டது. எனவே அவர்களிடமிருந்து வரக்கூடிய எந்த ஆபத்தும் இல்லை என்றே நான் கருதுகிறேன். அதிமுகவுக்கு அந்த வகையில் ரூட் கிளியர் ஆகிவிட்டது. இந்த பின்புலத்தை வைத்து பார்க்கிற போது அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதில் அடுத்தபடியாக திரு ஜோசப் விஜய், இப்போது திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் இருக்கிற தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அநேகமாக அப்படி ஒரு கூட்டணி உருவாகி விட்டதாகவே நான் உணர்கிறேன். பாமகவும் இந்த கூட்டணியில் பிகு செய்து கொள்ளாமல், நான் சொல்கிற வார்த்தையை தயவு செய்து உன்னிப்பாக கவனியுங்கள், பிகு செய்து கொள்ளாமல் வர காத்திருக்கிறார்கள். ஒரு சிறு அழைப்பு வந்தால் போதும், அவர்களுக்கும் தந்தைக்கு வயது அதிகமாகிவிட்டது, தளர்ச்சி வந்துவிட்டது, இயல்பு மனித உடல், மகனுக்கும் வயதாகிவிட்டது, மருமகளையும் நிற்க வைத்து தோற்று தோற்க விட்டு விட்டார்கள். அவர் குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு ஒரு பதவி வேண்டும். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன் மருமகளுக்கு கூட ஒரு துணை முதலமைச்சர் பதவி வேண்டும் என்று கேட்டால் அது ஆத்திரத்தை உண்டாக்கலாமே தவிர அதிர்ச்சியை உண்டாக்காது. அது டாக்டர் ராமதாசுடைய இயல்பு. அந்த கட்சியே அவர் தன் குடும்பத்துக்காகவும் அடுத்து தன் ஜாதிக்காகவும் நடத்தி கொண்டிருக்கிறவர். எனவே அவர்களும் அநேகமாக அந்த கூட்டணியில் இருப்பார்கள் என்று தெரிகிறது. இவைகளை வைத்து பார்க்கிற போது மனிதநேய மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ கட்சி, அநேகமாக கொங்கு நாடு கட்சி, இவர்களெல்லாம் அதிமுக தலைமையை ஏற்று வந்துவிடுவார்கள் என்று தெரிகிறது. இடது கம்யூனிஸ்ட் கட்சி வந்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஒருவேளை இன்றைக்கு இருக்கிற அதிமுக, தமிழக வெற்றி கழகம், தேமுதிக, அல்லது வர துடித்து தயாராக வாசலில் காத்து கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு போட கையில் மாலையோடு வைத்து கொண்டு காத்து கொண்டிருக்கிற டாக்டர் ராமதாசனுடைய பாமக, இந்த நான்கு இருந்தால் கூட என்றைக்கு தமிழ்நாட்டில் தேர்தல் வந்தாலும் அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும். இதற்கான அறிகுறிகள் தென்பட ஆரம்பித்து விட்டன. என் கூட தொலைக்காட்சிக்கு வருகிறவர்கள் வழக்கமாக திமுகவை சத்தியம் செய்து ஆதரிக்கிறவர்கள், நாலும் மூணும் ஆறு என்று திமுக தலைமை சொல்லுமானால் இவர்களும் ஆமாம் ஆமாம் என்று சொல்லுகிறவர்கள் இப்போது திமுக தவறு என்று சொல்வதற்கு பதிலாக நாலு மூணு ஏழு ஆறு என்று ஏற்றுக்கொள்ள இயலாது என்று தங்களுக்கும் சிந்திக்கிற திறன் இருக்கிறது என்று காண்பிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இது முதல் மாற்றம். இதைவிட வேறெதுவும் என் கூட டிவிக்கு வருகிறவர்களை காயப்படுத்துகிற விதமாக நான் பேச விரும்பவில்லை. இறைவன் அருளால் எனக்கு இருக்கிற வசதியின் காரணமாக நான் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க வேண்டிய தேவை எழவில்லை. பலருக்கு வாழ்க்கையில் அன்றாட தேவைகள் இருக்கின்றன. அவர்கள் பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கடைசி கட்டுரையை ஒரு பத்திரிகையில் எழுதியிருந்தாலும் இன்றைக்கும் அவர்கள் பத்திரிகையாளர்கள்தான். முன்னாள் பத்திரிகையாளர் என்று நான் இதுவரை யாரையும் அழைத்து கேள்விப்பட்டதில்லை. எனவே அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள் அவர்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் அதிமுகவை நோக்கி நகருகிறார்கள் என்பதற்கு அதுதான் முதல் அறிகுறி. திரு பழனிசாமி அவர்களுடைய பேச்சிலே களை கூடியிருக்கிறது என்று நான் முன்பே குறிப்பிட்டேன். களை கூடியிருக்கிறது, முகத்தில் ஒரு முழு மலர்ச்சி வருகிறது. என்னால் அதை பார்த்து உணர முடிகிறது. இப்போது சில வார்த்தைகளை கூட தேர்ந்தெடுத்து பேசுகிறார். இன்று கூட பார்த்தேன், திரு உதயநிதியை பற்றி குறிப்பிடுகிற போது நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் என்பதற்கு பதிலாக இன்று முளைத்த விஷக்காளான் என்று சொல்லுகிறார். அவர் எழுதியிருந்தாலும் சொல்லியிருந்தாலும் யாரும் உதவி செய்திருந்தாலும் அந்த மாற்றம் என்பது வெற்றியை நோக்கி பயணிக்கிறவனுக்கு மட்டுமே வருகிற மாற்றம், வெற்றியை உறுதிப்படுத்துகிற மாற்றம் என்று நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பதினேழு பதினொன்று இருபத்தி நாலு சேலம் மாவட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அவருக்கு பாராட்டு விழா விவசாயிகள் நடத்தினார்கள். ஒருவேளை அவர் கட்சிக்காரர்கள் கூட நடத்தியிருக்கலாம். ஆனால் ஒரு மிக பாப்புலரான தொலைக்காட்சி, வழக்கமாக அவர் பேசினால் ஒரு நிமிடம் காண்பிப்பார்கள், இரண்டு நிமிடம் காண்பிப்பார்கள். பெரிய அளவில் அவர் பேச்சை காண்பித்தார்கள். பொதுவாக முதலமைச்சருக்குத்தான் அப்படி ஒருவர் அவர் பேசுகிற போது முழு பேச்சை காண்பிப்பார்கள். இன்றைக்கு அதை எடப்பாடி திரு பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவருக்கும் அவர் பேசுவது காண்பித்தார்கள். அது மிகப்பெரிய மாற்றம் ஊடகங்கள் மத்தியிலே. அடுத்த ஆட்சி யார் ஆட்சி என்பதை அதன் மூலமாகவே நான் அறிந்து கொள்கிறேன், புரிந்து கொள்ளுகிறேன், உணர்ந்து கொள்ளுகிறேன், வரவேற்கிறேன். எனக்கு வெகு பல ஆண்டுகளாக ஒரு சந்தேகம் உண்டு. யுஎஸ்ஏ, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்து ஒரு இரண்டு மாதத்திற்கு பிறகுதான் அவர் ஜனாதிபதியாக பதவியேற்பார். இன்னொரு அந்த இரண்டு மாதம் பழைய ஜனாதிபதி ஜனாதிபதியாகவே தொடருவார். இது நூற்றாண்டாக அங்கே நடக்கிறது. சரியோ தவறோ இருக்கிறது. ஒருவரை மக்கள் தேர்ந்தெடுத்து ஜனாதிபதி என்று உட்கார வைத்து அவர் அந்த நாற்காலியில் உட்கார இரண்டு மாதங்கள் காத்திருக்க வேண்டும். நான் ஒரு விவரம் தெரிந்தவரை கேட்டேன், ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், அந்த இரண்டு மாத காலம் தேர்ந்தெடுக்கப்பட்டுவிட்ட ஒரு ஜனாதிபதி இருக்கிற போது பழைய ஜனாதிபதியினுடைய இரண்டு மாத காலத்தில் அவர் ஏதாவது நடவடிக்கை எடுப்பாரா? அதிகாரிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி என்ன சொல்லுகிறார், என்ன அறிக்கை விடுகிறார், அவர் கருத்து எந்த திசையில் பயணிக்கிறது என்று பார்த்து அதை வைத்து காரியம் செய்வார்களா, இல்லை பழைய ஜனாதிபதியை சொல்வதை கேட்பார்களா என்று சந்தேகம் கேட்டேன். அந்த நபர் சொன்னார், இல்லை, பழைய ஜனாதிபதி அதற்கு பிறகு பெரிய அளவில் ஒன்றும் செய்ய மாட்டார். இரண்டு மாத காலம் சாப்பிட்டு விட்டு சம்பளம் வாங்கி கொண்டு போவார், காட்டிய இடத்தில் கையெழுத்து போடுவார். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி இன்னும் அமரவில்லை என்றாலும் ஆட்சி கட்டலில் அவர் விடுகிற பொது அறிக்கையிலிருந்து அவர் மனதை புரிந்து கொண்டு அந்த திசையில் அதிகாரிகள் ஆட்சி நடத்த ஆரம்பித்து விடுவார்கள். தொடர்ந்து இது அமெரிக்காவில் நடந்து வருகிறது என்று சொன்னார். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது கிட்டத்தட்ட பதினைந்து ஆண் மாத காலமாக இருக்கிறது. இன்றிலிருந்து இருபத்தி ஆறு மார்ச் தேர்தல் அறிவிக்கப்படுகிற வரை பார்த்தால் ஒரு பதினைந்து மாத காலம் இருக்கிறது. பதினைந்து மாத காலம் அதிகாரிகள் அமெரிக்க மாடலை சரி என்று எடுத்துக்கொண்டால் எடப்பாடி பழனிசாமியினுடைய சிந்தனை செல்கிற திசையைத்தான், அந்த ஆலோசனைகளை ஏற்றுத்தான் பயணிப்பார்கள் என்று எனக்கும் படுகிறது. வாழ்க ஜனநாயகம். நன்றி, வணக்கம்.